நான் இப்போ ஒரு பதிவு ஒன்று முருகண்ணன் பண்ணுவார். அந்த பாட்டு வந்து எனக்கு முருகண்ணன் தான் எழுதி கொடுத்தாரு. ரவுடி சாங் நல்லாயிருக்கும், கேளுங்க. அது அவர் தான் பாட போகிறாரு. பார்த்து அந்த பாட்டுக்கு கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாம் பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். கேட்டு நீங்கள் என்னன்னு சொல்லுங்கள். அந்த பாட்டு இந்த பாட்டு தான். ரவுடியாக ஆசை இல்லை, மொட்டை அடிச்ச ஏரியா உள்ள, பார்க்காத கொஞ்சம் இல்லை ஜெயிலு உள்ள, ஆஃப் நட்டு எட்டி எட்டி பார்ப்பான், என் கத்தி இருக்கும் சார்பான், எங்களை நீ நினைக்காதடா என்னைக்கும் சீப்பான். கரண்ட்டு பில்லு ஃபோனு பில்லு தேவையில்லை ஜெயிலில், காலு பில்லு காலை போட்டுன்னு பத்துன்னு இருப்போம் புயலில். கரண்ட்டு பில்லு ஃபோனு பில்லு தேவையில்லை ஜெயிலில், காலு மேலே காலை போட்டுன்னு பத்துன்னு இருப்போம் புயலில்.
அத்த வரி, அத்த வரி, அத்த வரி, அத்த வரி.
நீ 10 பேரை கூட வச்சா ரவுடி இல்லடா, கை மாலு போட்டுக்கலாம் எதிர நில்லுடா, உண்மையாக இருக்கணும்டா கேஸ்காரனா, பணம் உன்னும் மாத்திடண்டா கொலகாரனா, என்ன கட்டுனாக்கா வெட்டி விட்டுருவேன், கும்பலா சுத்து போட்டா சூற விட்டுருவேன். என்ன கட்டுனாக்கா வெட்டி விட்டுருவேன், கும்பலா சுத்து போட்டா சூற விட்டுருவேன். நல்லவ யாரு கெட்டவ யாருன்னு என் சாமானுக்கு தெரியாது, உன் மொக்க வெத்திய மேலே வச்சா என் தோலு கூட உரியாது.
சூப்பர் சூப்பர், போதும் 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 போதும்டா.